வணக்கம் ராவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இங்கே மழை பெய்யுது. அப்போ மழைக்கு இதமான பூரி தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். இன்றைக்கு பூரியும் பொரித்து நல்லா இட்டி சம்பளம் செஞ்சு தான் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். இந்த குளிருக்கெல்லாம் நல்லா இருக்கும் சுட சுட செஞ்சு சாப்பிட்டா. இன்றைக்கு அந்த காணொலியை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த கோதுமை மாவையும் வச்சு இந்த கடலை மாவையும் வச்சு தான் ஒரு சுவையான பூரி செய்ய போகிறோம். பூரி செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு சுண்டு கோதுமை மாவும் அரை சுண்டு கடலை மாவும் எடுத்திருக்கிறோம். இதை வச்சு நாங்கள் ஒரு சுவையான பூரி ஒன்று செய்வோம். கோதுமை மாவு வடிவாய் நான் அரிச்செடுத்திருக்கிறேன். கடலை மாவும் அரை சுண்டு எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறேன். இதை நான் ஒரு சுடு தண்ணியில் குழைக்க போகிறேன். நல்ல சுடு தண்ணி இல்லை, ஒரு அளவான ஒரு இளஞ்சூட்டு தண்ணி மாதிரி அதெல்லாம் குழைக்க போகிறேன். நல்ல கொதி தண்ணி விட்டால் அவிஞ்ச மாதிரி வந்துடும். அதுக்காக கொஞ்சம் சூடு குறைஞ்ச தண்ணியில் குழைக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, நாங்கள் மா நல்ல வடிவாக குழைச்செடுத்துட்டோம். இதை இப்படியே வச்சுட்டு நாங்கள் இந்த பூரிக்கு சம்பல்லாம் செய்ய போகிறோம். இப்போ மிளகாய் ஒருக்கா பொரிச்சிட்டு இதை தட்டி போடுவோம். பிறகு எண்ணெயில் அடுப்பு எரிய தொடங்கிட்டு நாங்கள் தாச்சி அடுப்பில் வைப்போம். சம்பலுக்கு மிளகாயை பொரித்து தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கொஞ்சம் எண்ணெயாக விட்டு மிளகாயை நாங்கள் இதுக்குள்ளே பொரிச்செடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ செத்தலை போட்டு பொரிச்செடுப்போம். நாங்கள் சுவைக்காக இதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்து கொள்ளுவோம். கருவேப்பநட்டு நாங்கள் சேர்த்து கொள்கிறோம். கருவேப்பநட்டு உருவி கருவேப்பமிலையை போடுறோம்.
பெரிய.
செத்தல் பொறிப்பட்டுட்டு இதை நாங்கள் வடிச்செடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் பூரி பொரிக்கிறதுக்காக எண்ணெயை கொதிக்க வைக்க போகிறோம். எண்ணெய் கொதிக்கட்டும். இப்போ நாங்கள் இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுக்க போகிறோம். இப்படி இப்படி எடுப்போம்.
உருட்டி வச்சா எங்களுக்கு பூரி தட்ட இலகுவாக இருக்கும். கடை ரெண்டு எடுத்து தட்டி எண்ணெயில் போடலாம். நாங்கள் ஒரு வாழை இலைக்கு எண்ணெய் பூசி எடுத்துருக்கிறோம். அதில் வச்சு தான் இந்த பூரியை தட்ட போகிறோம். இப்போ இதில் வச்சுட்டு இப்படி தட்டி எடுப்போம். வட்டமாக மெல்லிசாக தட்டி எடுப்போம். நாங்கள் எல்லாத்தையும் தட்டி தட்டி எடுப்போம். தட்டி எடுத்து வச்சோம்னா எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சு எண்ணெய்க்கு போட்டு எடுக்க லேசாக இருக்கும். இப்படி இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் அதுக்குள்ளே தட்டி வச்சுக்கிற பூரியை போட்டு பொரிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பூரி நல்லா பொங்கி பொரிப்பட்டு வந்துட்டுது. இதை நாங்கள் இப்படியே எடுக்க போகிறோம். இப்படியே நாங்கள் தட்டி வச்சுக்கிற பூரி எல்லாத்தையும் போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். சம்பளம் இடிக்க போகிறோம். மிக்சியிலே அடிக்கல, இதுக்கு இடித்த சம்பல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பொரிச்செடுத்த மிளகாயை நாங்கள் இடிச்செடுத்தால் தான் அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ செத்தலை போட்டுட்டோம். அளவாக நாங்கள் அதுக்கு உப்பு சேர்த்து கொள்ளுறோம். எடுத்து வச்சுக்கிற வெங்காயம் தேங்காய் பூவும் சேர்த்து கொள்கிறோம். இதை நல்லா இடிச்சு எடுத்துட்டு தான் ஒரு கொஞ்சம் தேசி புளி நாங்கள் சேர்க்க போகிறோம்.
பாருங்க, எண்ணெயில் நாங்கள் பூரியை பொரிக்க நல்ல வடிவாக நல்ல அளவாக இப்போ நாங்கள் குழைச்சோம்னா இப்படி நல்ல வடிவாக பொங்கி வரும். பூரி நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். இப்படியே நாங்கள் இதை வடிச்செடுப்போம். பொரிச்ச சம்பல்லானே எங்களுக்கு கணக்க தேசி புளி தேவையில்லை, ஒரு கொஞ்சம் தேசி புளி விட்டு கலந்து விடுவோம் அப்படியே. ரைட்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா பூரியும் பொரிச்சு எடுத்து இட்டி சம்பலும் இடிச்சு எடுத்துட்டோம். இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நம்ம எப்படி இருக்கண்டு அவன் சாப்பிட்டு பார்ப்போம். இதை ஆலம சாப்பாடு தானே, சொல்ல தேவையில்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பாருங்க எப்படி பொங்கி வந்திருக்குதுண்டு. நல்லா பொங்கி வந்திருக்கு, மெது மெதுண்டு வந்திருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. இது சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டு இருக்கணும் போலவே இருக்குது. அப்போ நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம். பாய்.